அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். பங்குனி உத்திரமுக்கு என்ன பண்ணணுன்ற விஷயத்தும் நான் ஏற்கனவே ஏற்கனவே போட்டுட்டேன். அதில் வந்து மெயினாக நான் சொல்லியிருந்தது வந்து ஒரு வெள்ளை துணியில் ஒரு மஞ்சளை பிசைஞ்சிட்டு தண்ணியில் பிசைஞ்சு அதை அந்த துணியில் பூ தடவிட்டு அதுக்குள்ளே கல்யாணம் சீக்கிரம் ஆகணுன்றவங்க, கல்யாணம் நடக்கணுன்றவங்க, உங்களுக்காகவோ இல்லை உங்களுக்கு உங்களுடைய வேறு யாருக்காவது நீங்கள் வேண்டுவீங்கள்ல அவங்களுக்காகவோ அந்த மஞ்சளை தடவிட்டு உள்ளே ஒன் ருபி காயினும் உள்ளே ஒரு மஞ்சள் நூல், அதுக்கு தாலி கயிறு மாதிரியும் இருக்கலாம், வேறு நம்ம நோம்புக்கெல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி வைப்போம் மஞ்சள் கயிறு அப்படின்னா இருக்கலாம். அந்த மாதிரி முடித்து வைக்கணும், அவ்வளோதான். அது முடிச்சிட்ட பின்னாடி அதை பற்றியெல்லாம் நம்மளுக்கு அந்த ஒன் ருபி காயின் எடுத்து போய் கோயிலில் போடணுமா, அந்த ஒன் ருபிக்காக தான் கடவுள் நமக்கு பண்ணுறாரா, அதெல்லாம் கிடையாது. அந்த நிமிஷம் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம அது ஒரு சாசன ஒப்பந்தம் பண்ணிக்கிறோம், அது பிரபஞ்சத்துக்கு அது பதிவு வைக்கிறோம் நம்ம, அந்த சடங்குனுடைய மெயின் நோக்கம் அதுதான் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டேன். அதே மாதிரி குழந்தை வேணும்னா உங்கள் வீட்டில் வந்து பாலாடை இருந்தாலும் இல்லை பாலாடை வாங்கிக்கோங்க, சில்வரில் தான் வாங்கணும்னு கிடையாது. பாலாடை இல்லைன்னா குட்டி ஸ்பூன் மாதிரி வச்சுக்கோங்க, அதை பாலாடையாக நினச்சி வச்சுக்கோங்க. அதை வச்சு அது கூட ஒன் ருப்பி வச்சு உங்களுக்கு வந்து ஒரு மஞ்சள் துணி, அதே மாதிரி மஞ்சள் பூசின துணியில் முடித்து போட்டு வைங்க. பங்குனி உத்திரம் அன்னைக்கு பண்ணுங்கள். ஏன்னா அன்றைக்கி நிறைய கடவுள்களுடைய திருமண நாள், திருமணம் செஞ்சுக்கிட்ட நாள் அப்படின்றதுனால அதுவும் சில முக்கியமான விஷயங்கள் முடிஞ்ச பின்னாடி திருமணம் நடந்தது உங்களுக்கு. அதனால் அது ரொம்ப ஃபஸ்ட்டு நான் சொல்லிட்டேன், பங்குனி உத்திரம் அன்னைக்கு பண்ண வேண்டிய விஷயமா சொல்லிட்டேன். இந்த விஷயம் வந்து தொடர்ந்து நான் பல வருஷமாக செஞ்சிட்ருக்கிற பல விஷயங்கள், அதை நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தாலும் நான் ஞாபகப்படுத்தணும் உங்களுக்குன்றதுக்காக நான் இதை நான் போடுறேன். இது வந்து என்னதுன்னா, உங்களுடைய வீட்டினுடைய குழந்தைங்கள்லாம் விளையாடுற இடமா இருந்தால் அது இல்லாத ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துல போடலாம். இல்லைன்னா ஒரு பெரிய தாமால் தட்டில் கூட நீங்கள் அதை இதில் மாக்கோலம் மாதிரிலாம் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் இந்த அக்ரிலிக் பெயிண்ட்டு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இதில் கூட போடலாம். அது கண்டிப்பாக மாவில் கோலத்தில் தான் போடணும் அப்படின்னோம்னா உங்களுக்கு வந்து க தெரியாது. ம ட மார்பிள் இதில் டைல்ஸ் இதெல்லாம் அதுக்கு உண்மையில் அது வந்து தெரியணும் கண்ணுக்கு, அது ரொம்ப முக்கியம். இதில் நிறைய குழப்பம் இருக்குது நிறைய பேருக்கு. அதில் போட்டிருந்தா எறும்பு சாப்பிட்ருக்கோம், அதில் கோலம் போட்டிருந்தா நல்லாயிருக்கும். அது அதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துன்னு போயிட்டு அரிசி மாவு எடுத்துன்னு போயிட்டு வீட்டினுடைய ஓரத்தில் ஒரு இடத்துல அரிசி மாவு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா கூட அதை எறும்பு சாப்பிட்டு போக போகுது. அந்த போடுற கோலத்தில் தான் அது வந்து எறும்பு சாப்பிட்ணுன்னு கிடையாது. ரெண்டாவது அதை மிதிச்சிருவோம். யாராவது வந்து அந்த அளவுக்கு பெரிய வாயிலும் பெரிய தோட்டத்துறவும் கோலம் ஒரு இடத்துல இருக்கும், ரோட்டில் இருக்கும், அது எங்கேயோ இருக்கும் மணலில், அந்த இடத்துல எறும்பு சாப்பிட்டு போயிடுன்ற காலத்துக்கு தான் அது மேட்ச். அது இன்றைக்கி இருக்கிற கொஞ்சோண்டு இடைவெளியில் வந்து நம்ம அந்த இதை அந்த மாவில் கோலம் போட்டோம்னா அதை மிதிச்சுக்கிட்டே நம்ம வீட்டில் வீடெல்லாம் வந்தோம்னா அப்படி பிசு பிசுப்பாகும் வீடெல்லாம் அரிசி மாவில் போட்டால். அப்படி இல்லைன்னா இந்த அரிசி மாவு கலந்து நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, துணி வச்சுக்கிட்டு போடுறோம் பார்த்தீங்களா அரிசி மாவில், அதாவது லிக்யூட் அரிசி மாவில் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த கோலம் போடுறோன்னா போடலாம் நீங்கள்.
ஏன்னா அது கொஞ்சம் கலையாமல் இருக்குன்றதுனால. அது எதுக்குன்னா சொல்லும்போதே சில பேருக்கு அதுக்குன்னே சில பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு இப்போ வாட்ஸ்அப் குரூப்லேயும் அப்போ இப்போ கொஞ்சம் செமி பூமர்னு சொல்லிட்டு இல்லைன்னா பூமர்னு சொல்லிட்டு இருக்காங்க போல, பூமர் ஆண்டி ஆண்டி இல்லைன்னா பூமர் அங்கிள் அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுடைய அவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் கொண்டு வருவாங்க. நான் அக்ரிலிக் பெயிண்டில் போட்டுக்கலான்னு நான் சொன்ன அடுத்த நிமிஷம் என்னுடைய அந்த பிரபஞ்ச கான்செப்ட் விஷயத்தை விட்டுட்டு வேறு ஒரு கான்செப்டுக்கு போவாங்க. இப்போ நீங்கள் கேட்டுருக்கிறவங்க ஒரு சிங்கிள் பர்சனாக வந்து நான் எதெல்லாம் சொல் தொடர்ந்து என் சேனலில் பார்க்குறவங்களுக்கு அது என்னெல்லாம் நான் சொல்ல வரேன், பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆகணும், இந்த எந்திரங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது. இப்போ எந்திர தகடில் இது இருக்குது, எந்திர தகடு நம்ம நிறைய வச்சுக்கிறோம். மாந்திரீகம், வீட்டில் தீய சக்தி, பேய் பிசாசு வராமல் இருக்கிறதுக்காக வாசப்படியில் அடித்து ஓட்டுறது, காலகாலமாக வேத காலத்துலேருந்து யஜுர்வேத சாம வேத காலத்துலேருந்து உங்களுக்கு இந்த தகட்டில் அடித்து இதை வந்து யூஸ் பண்ணுறதுனால சில தீய உங்கள் வீட்டில் இருக்கிற சாபங்கள் தோஷங்கள் நீக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்ற விஷயம் இப்போ கல பல யுகங்களாக தெரிஞ்சு வர விஷயமா இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் அந்த தகட்டை அந்த தகட்டில் இருக்கிற அந்த கோலத்தை அந்த டிசைனை எறும்பு சாப்பிட போதா? ஆனால் அதை நம்ம ஏற்றுக்கிறோம் இல்லைங்களா, அது ஒரு ஆக்டிவ் ஆகும்னு. அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் வந்து ஒரு குழந்தை கழிச்சிரும் அப்படின்னா அப்போ நீங்கள் ஒரு தாமால் தட்டில், ஒரு பெரிய தாமால் தட்டில், அதுக்குன்னே ஒரு தாமால் தட்டு கூட வாங்கி வச்சுக்கோங்க. நான் முடிஞ்சால் பித்தளையில் வாங்கி வச்சுக்கோங்க. அதில் அந்த குபேரனுடைய யந்திரம் ஒன்று இருக்குது பாருங்கள், நம்பர்ஸ் போட்டது. அந்த குபேரன் எந்த பக்கம் கூட்டினாலும் இருபத்தேழு வரும் பார்த்தீங்களா, அது எழுபத்தி ரெண்டோ இருபத்தேழோ வரும் பார்த்தீங்களா. அந்த இது போட்டு வச்சுக்கோங்க. அந்த பெ பித்தளை தட்டில் அக்ரிலிக் பெயிண்டில் போட்டு அதை அப்படியே வச்சுங்க அந்த தட்டு அதுக்குன்னேன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான். அந்த மாதிரி சொல்கிறேன் நான். இந்த வரைஞ்ச அந்த ஒரு விஷயத்தையாவது வச்சுக்கலாம். இல்லைன்னா நான் ஒன்று சொல்லுவேன் பார்த்தீங்களா, குழந்தையெல்லாம் கலைக்கிறதெல்லாம் இருக்காது, மிதிக்காது இருப்பாங்கன்னா நடுஹாலில் இல்லைன்னா நிறைய பேர் நடக்காத ஒரு இடமா பார்த்து நீங்கள் போட்டு அது உள்ள கலர்ஸ் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த லெட்டர்ஸ் எழுதணும். ஏன்னா இது ஒரு எந்திரம் மாதிரி ஒர்க் அவுட் ஆகுதுனால பூமியில் அது படாத மாதிரி நடுவில் ஃபுல்லாக கலர் ஃபில் பண்ணிட்டு அதுக்கு மேலே போடணும் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த மெத்தடில் போட்டால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. நான் இது பங்குனி உத்திரம் அன்னைக்கு மட்டும் விளக்கேற்றுங்க போதும், ஆறு விளக்கு. ஆனால் இந்த கோலம் ஆறு நாள் இருக்கட்டும். உங்களுடைய வேண்டுதலை விளக்கேற்றிட்டு இந்த கோலம் போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை ஆறு முறை சொல்லுங்கள். அதுலேருந்து ஆறு நாளைக்கு, நாளைக்கு தான் பங்குனி உத்திரம், அதுலேருந்து ஆறு நாளைக்கு கோலம் இருக்கட்டும், நீங்கள் விளக்கேற்றலாம் பரவாயில்ல. அந்த ஆறு நாளுமே நீங்கள் ஆறு முறை ஆறு முறை உங்கள் வேண்டுதலை வந்து அங்கே சொல்லிவிட்டு ஆறு ஆறாவது நாள் சொல்லி முடிச்சிட்டு பின்னாடி உங்கள் வேண்டுதல் சொல்லி முடிச்சிட்ட பின்னாடி இந்த இது வந்து நீங்கள் தொடச்சிருங்க, இல்லைன்னா அந்த இதுவை ரிமூவ் பண்ணிவிடுங்க. மிகச் சரியாக ஆறு நாள் இருக்கட்டும். அந்த நாள் கணக்கு ஆறு நாள்ன்றதுக்கு ஒரு கணக்கு, நீங்கள் ஆறு முறை உங்கள் வேண்டுதலை சொல்கிறீங்கன்றது அது ஒரு கணக்கு, பங்குனி உத்திரம் அன்னைக்கு மட்டும் நீங்கள் ஆறு தீபம் ஏற்றுறீங்கன்றது, இதெல்லாம் சேர்ந்து ஒரு விதமான காம்பினேஷனோட ஒரு விதமாக ஒர்க் பண்ணும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். தயவு செஞ்சு இது ரொம்ப சிம்பிளான விஷயம். உங்க என்னால் நிறைய பெருசாக டஃப்பாக நான் சொல்கிற விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ண முடியலன்னா கூட இது வந்து நீங்கள் ஒரு தூரம் இருக்கிற கோயில் போங்க, இதை நீங்கள் செலவு பண்ணி பண்ணுற விஷயம் அப்படின்லாம் நான் சொல்லலை. எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி அந்த ரங்கோலி கலர்ஸ் கொண்டு கோலம் நீங்கள் எப்போவுமே வச்சுக்கோங்க வாங்கி. ஏன்னா நான் சொல்கிற சில பிரபஞ்ச விஷயங்களுக்கோ இல்லை நம்ம பழைய முறை மெத்தடுத்தையும் இப்போ பிரபஞ்சத்தையும் மிக்ஸ் பண்ண மாதிரி சில விஷயங்களை நான் சொல்லுவேன்.
பிரபஞ்சத்தை ஈர்க்கின்ற விஷயங்களும் இருக்கும், நம்ம பிரதான காலத்து விஷயங்களும் அதில் வரும். அப்படி ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி சில விஷயங்கள் நான் சொல்வேன். இப்போ இந்த த்ரீ சிக்ஸ் நைன் எல்லாம் கூட அப்படி தான், த்ரீ சிக்ஸ் நைன் டைம்ஸ் நீங்கள் எழுதுங்க அப்படின்றதெல்லாம். இன்னும் சொல்லப்போனால் நாளைக்கு ஓம் சரவண பவ முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை எழுதுனா கூட ரொம்ப அற்புதமாக இருக்கும். உண்மையிலே ஒரு பங்குனி உத்திரம் இல்லை, ஒரு வைகாசி விசாகம் அன்னைக்கு நான் அந்த மாதிரி முருகரை எழுதி பார்த்து தான் இந்த இந்த மாதிரி பிரபஞ்ச கான்செப்டையும் நம்முடைய கடவுள்களையும் சேர்த்தா மேஜிக் நடக்குதுன்றதை பார்த்தேன். அதுக்கப்புறமா கண்டுபிடிச்சேன், இது நம்முடைய இதுலேருந்து தான் அந்த நம்பர்ஸ் எல்லாம் போயிருக்குது. நம்மளுடைய இதில் கந்தசஷ்டி கவசத்தில் தான் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜபித்துன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த முப்பத்தி ஆறுன்ற நம்பரு, இருபத்தி ஏழுன்ற நம்பரு, இதுங்கெல்லாம் நம்முடைய இதுலேருந்து தான் அது போயிருக்கு. அது ஃபாரினர்ஸ் கண்டுபிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு அது அப்படின்றதெல்லாம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சிது. அதனால் இந்த விஷயம் நீங்கள் பண்ணலாம். இல்லை இந்த விஷயம் எல்லாமே நான் பண்ணுறேன், அதை நான் மஞ்சளில் நூல் வச்சுட்டு கல்யாணத்துக்காக பண்ணுறது, குழந்தைக்காக பாலாடை வச்சு சொன்னது அதையும் பண்ணுறேன், இந்த கோலமும் போட்டுடுறேன், முந்நூற்றி அறுபத்தொம்போது முறையும் நான் ஓம் சரவணபவ எழுதுகிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி. ஏன்னா உங்களுடைய வேண்டுதல் எந்த அளவுக்கு முக்கியமானதாக இருக்குதோ, எந்த அளவுக்கு உங்களுக்கு டைம் இருக்குதோ, எந்த அளவுக்கு நீங்கள் அதுக்கு பிரயத்தனப்பட போகிறீங்கன்றதுக்கு உங்களுக்கு எனர்ஜியும் டைமும் இருக்குதோ, அதை வச்சு நீங்கள் இதில் ஒன்று மட்டும் பண்ணுறதோ இல்லை இந்த மூணுத்தையும் பண்ணுறதோ பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ சொல்கிறேன். தயவு செஞ்சு இது நீங்கள் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா லாஸ்ட் ஒன்றரை வருஷமாக நான் தொடர்ந்து இந்த வீட்டில் இந்த மாதிரி எந்திரங்களை போட்டு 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 அதில் ஒரு பெரிய மேஜிக்கு விஷயங்கள் மாதிரி அப்படியே உலா வந்ததுன்னு சொல்லலாம். சித்தர்களும் கடவுள்களும் வந்து என்னோடு வந்து பயணிச்சதுன்னு சொல்லலாம், உலா வந்ததுன்னு சொல்லலாம். அமானுஷ்ய விஷயங்களை, ஆன்மீக விஷயங்களை எனக்கு புரிதல் ஏற்பட்டு கொண்டே இருந்ததுக்கு காரணமாக இருந்ததுன்னு சொல்லலாம். அதனால் இந்த எந்திரங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது அப்படின்றதுக்காக இதை நான் சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.